தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் ஏசப்பா உங்களுக்காக தந்த வேத வசனம் வெளிப்படுத்தும் விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம் உங்களிடத்தில் வாசிக்கிறேன். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆனால் வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளே, நீங்க ஆண்டவருக்காக ஓடுற ஓட்டம், ஆண்டவருக்காக நீங்க வந்து பிரயாசப்படுகிறது, ஆண்டவருடைய விஷயமாக நீங்க வந்து உங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் பலன், இவ்வளவுதான் பலவீனங்கள், கஷ்டங்கள், நெருக்கடிகள் வந்து நமக்கு தடுமாற்றங்கள், தடைகள் எல்லாத்துக்கும் மத்தியிலையும் உங்களுக்கு கொஞ்சம் விசுவாசம், ஆண்டவர் மேல இருக்கிற வந்து கொஞ்சம் விசுவாசம், கொஞ்சம் பலன். உங்க சரீரத்துல கூட சில வேளை பலன் இருக்காது. வந்து எவ்வளவோ சூழ்நிலைமைகள் வந்து ஆண்டவரை விட்டு விலகுற நிலைமையில வர்றது போல இருக்கும். ஆண்டவரை விட்டுலாங்கிற நிலைமைகள்லாம் வரும். நம்ம இவ்வளவு தூரம் நம்ம ஆண்டவரை தேடி என்னதான் வந்து நமக்கு கிடைச்சதுன்னு சொல்லி நினைக்கிற நேரம் கூட வந்திருக்கும். ஆனாலும் நீங்க அதுக்கு மத்தியில நீங்க ஆண்டவரை மறுதளிக்காதபடி இதை கேட்கிற தேவ பிள்ளைகளே, அருமையான சகோதரன் சகோதரிகளே, அந்த கொஞ்ச பலத்தோட கொஞ்சம் விசுவாசத்தோட நீங்க ஆண்டவரை மறுதளிக்காம நீங்க ஆண்டவரை பின்பற்றி அவருடைய வழியில நீங்க ஓடிக்கொண்டு இருக்கிறதுனால ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு முன்பாக திறந்த வாசலை வச்சிருக்கிறேன், அது ஒருவரும் பூட்ட முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இங்க எத்தனையோ விஷயத்துக்கு நீங்க திறந்த வாசலை நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். திறந்த வாசல் ஆசீர்வாதங்களை நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இது எங்களுக்கு நடக்காதா, இது நிறைவேறாதா, இது வந்து எனக்கு வந்து எந்த ஒரு கஷ்டம் இல்லாதபடி, நெருக்கடி இல்லாதபடி இது எனக்கு கிடைக்காதா, இந்த காரியங்கள் நிறைவேறினா நிறைவேறாதான்னு சொல்லி நீங்க ஏங்கி கொண்டு இருக்கலாம். நீங்க வந்து கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் வந்து திறந்த வாசலை வைத்திருக்கிறேன்னு சொல்றாரு. பாருங்க, நீங்க நாமத்தை மறுதலியாம என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். நீங்க அவருடைய வசனத்தை கை கொண்டு நடந்திருக்கிறீர்கள். அவரை பிரியமாக வந்து கொஞ்சம் பலன் இருந்து அவரை மறுதளிக்காதபடி, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவரை விட்டு கொடுக்காதபடி நீங்க ஆண்டவரோட பிள்ளைங்கிறத வந்து மறைக்காம சில பேரை வந்து நான் அனுபவிக்கிறேன். அதனால நான் சொல்றது எனக்கு யோசனையா இருக்குது. சில வேளையில சில பேர் என்ன செய்யறாங்க, சபைக்கு வந்துடுறாங்க, ஞானஸ்நானம் எடுத்திருப்பாங்க, ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, ஏன்னா ஊழியம் கூட செய்வாங்க. ஆனா அவங்களோட சொந்தக்காரவங்க, பந்தக்காரவங்க மத்தியில, ஊரார்கள் மத்தியில ஆண்டோட பிள்ளைங்கிறத காட்டிக்கிறவே மாட்டாங்க. பைபிள் எடுத்துட்டு வர்றதுக்கு யோசனை, ஒரு ஸ்தோத்திரம் பண்றது யோசனை, எவ்வளவு வாழ்றாங்க. ஆனா நீங்க வந்து இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தது, நீங்க கொஞ்சம் பலன் இந்த எந்த சூழ்நிலைமையிலையும் ஆண்டவரை மறுதளிக்காதபடி அவருடைய வசனத்தை கை கொண்டு நடந்து அவருக்காக நீங்க வந்து அவரை நோக்கி நீங்க ஓடிக்கொண்டிருக்கிறபடியா ஏசப்பா உங்கள் திறந்த வாசல் உங்கள் ஆசீர்வாதத்தை, உங்கள் வேண்டிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். நீங்க எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதத்தை உங்களுக்கு திறந்த வாசல் ஆண்டவர் தருவாரு. எந்த ஒரு தடையும் வராது. யாரும் அதை பூட்ட முடியாது, யாரும் அதை தடுக்க முடியாது. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போறார். ஏசப்பா நீங்க எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசப்பா அந்த வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளோட ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இதை கேட்கிற உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே நெருக்கத்துல கஷ்டத்துல ஆண்டவரே அப்பா இக்கட்டுல ஆண்டவரே நீ மறுதலிக்காதபடி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. தனக்கு இருக்கிற கொஞ்சம் பலத்தை கொண்டு ஆண்டவரே உமக்காக ஆண்டவரே ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்பா. உடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார்கள் அப்பா. உடைய பிள்ளைகளை வெட்கப்பட்டு போகாதபடி தகப்பனே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களை திறந்த வாசலை வச்சிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீர்களப்பா. ஏசாப்பா அந்த திறந்த வாசல உள்ள ஆசீர்வாதத்தை உங்க பிள்ளைகளுக்கு இன்றைய தினத்துல கொடுங்க ஆண்டவரே. கொடுத்து நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா உங்க பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க ஐயா. ஏசப்பா உங்க பிள்ளைகளை வெட்கப்பட்டு போகாதபடி உதவி செய்யுங்க தகப்பனே. இந்த நாளில் கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்கா பெரியவர்களுக்கா உமக்கு ஸ்தோத்திரம் நன்றி அப்பா. திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்கா உமக்கு ஸ்தோத்திரம் நன்றி தகப்பனே. ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஞானத்தில் ஆண்டவரே அப்பா குறைப்பட்டவர்களா இருப்பார்களா ஞானத்தை கொடுங்க ஐயா. ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கூட போக முடியாதபடி சில பிள்ளைகளை பலவீனப்படுறார்கள் ஐயா. அவர்களுக்கு பலத்தை நீங்க கொடுங்க ஆண்டவரே, நல்ல சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் நன்றி தகப்பனே. அப்பா விவசாயிகளுக்காக ஜெபிக்கிற தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஏசப்பா மீனவர்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, சிறு சிறு ஆண்டவரே தொழில்களில் செய்யறவர்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் படுகிற ஆண்டவரை பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுத்து நீர் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுங்க ஐயா. தேவ பிள்ளைங்களுக்காக, பரிசுத்தவங்களுக்காக, ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் ஆண்டவரே நீங்க திறந்த வாசலை கொடுத்து ஆசீர்வதிங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் நன்றி அப்பா. ஆண்டவரே வியாசர்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. மருத்துவமனையில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் பட்டில படுத்திருக்கிற ஒவ்வொரு வியாசர்களுக்காக ஜெபிக்கிறேன். வியாசர்னால ஆண்டவர் அப்பா வியாசர்கள் மருத்துவர்னால கைவிடப்பட்டவர்களா வீடுகளில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். தெய்வமே உங்களால கூடாத காரியங்கள் ஒன்றும் இல்லப்பா. ஏசப்பா எல்லாரையும் தொட்டு ஆண்டவரை நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா கிரியை செய்யுங்க, கிரியை செய்யுங்க. ஒவ்வொருத்தரையும் இந்த நாளை தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஏசப்பா சமாதானம் இல்லாதபடி தவிக்கிறேன் ஆண்டவரே, ஆசீர்வாதங்களை பார்க்க முடியாதபடி தவிக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் திறந்த வாசலை கொடுத்த ஆண்டவரே நீர் ஆசீர்வதி கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.